எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். கொய்யா மரம், லெமன் லெமன் மரம், தென்னை மரம், இது மூணுமே இந்த இடத்துல இருக்குது. இது வந்து மொத்தம் ரெண்டரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்டு. நல்லா வருமானம் வரக்கூடிய தோப்பு இது வந்து. ஏன்னா மூணு மரங்களுமே வந்து வருமானம் வரக்கூடியது. இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, அந்த தோப்பு நத்தத்துலேருந்து மூங்கில்பட்டி, மூங்கில்பட்டிலேருந்து கரடிப்பட்டின்ற கிராமத்திலே தான். இந்த பக் பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் வீடெலாம் இருக்குது. ஊரை ஒட்டியே தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்டு. நல்லா ரோடு ஃபேஸு பாருங்கள், பழைய ரோடு. அந்த ஐயா வரார் பாருங்கள் பைக்கில். அதில் இருந்து இது ஒரு முந்நூறு அடிக்கிட்ட தோப்போட முகப்பே இருக்குது. கேணி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் தண்ணி போட்டுக்கலாம். எப் ஃப்ரீ சர்வீஸு, தண்ணி எப்போயுமே இதில் கடந்துகிட்டே இருக்கும். இந்த கேணியில் டேரெக்டாக ஓனர்ட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. தென்னை மரங்கள் எல்லாமே வந்து நார்மலான மரங்கள் தான், சின்ன வயசு மரங்கள் தான். பாருங்கள், ஃபுல்லாக பைப் லைன் இழுத்துருக்காங்க. மண்ணை பாருங்களே, அருமையான மண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதங்க, வாங்கிருங்க. இடம் அருமையான இடம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கலாம், விட்டுறாதீங்க. பாருங்கள், மண்ணை பாருங்கள். பக்கத்துலேயே மலைகள் இருக்குது. ஃபுல்லாக இந்த ஏரியா பூராமே தோப்பு தான். இந்த சைடு போனாவே நிறைய தோப்புகள் இருக்குது. மலைகள் பக்கத்துலேயே தான் இருக்குது. எப்பயுமே வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும், தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். இந்த ஏரியா வந்து செழிப்பமாகவே இருக்கும். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட் ஐம்பதாயிரம், பேசிக்கலாம். டைரெக்டாக ஓனர்ட்டே பேசலாம். எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கிடலாம்.